விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தெற்கு மலடிப்பட்டி கேப்டனுடைய பிறந்தநாளை சிறப்பாக செய்யணும்னு சொல்லி அந்த டேட்டு கேட்டோம். டேட்டு எங்களுக்கு கிடைக்காதனால இப்போ டேட்டை மாற்றி வச்சு இன்றைக்கி வந்து அன்னதானம் போட்டு சேலை வேட்டி கொடுத்து நோட்டு புஸ்தகம் வழங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு இந்த பகுதி மக்களை வச்சு மாவட்டம் நகரத்தை வர சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் வந்து மாவட்ட நிர்வாகி, நகர நிர்வாகி, மாநில நிர்வாகி, ஒன்றியம், பேரூராட்சி எல்லாருமே சேர்ந்து கலந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தி தர்றாங்க. மகளிர் அணியும் சேர்ந்து கலந்துக்கிறாங்க.
கேப்டன் பிறந்தநாளை ஒட்டி கேப்டனுக்காக அன்னதானம் பண்ணுறோம். ஊர் மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் நம்ம இழந்துட்டோம். ஆனால் இன்னும் இந்த வருஷம் அவருக்கு கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க வைக்கணும். இன்றைக்கி ஏழை எளிய மக்களுக்கு என்னென்னமோ செஞ்சுருக்காரு. நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, நிறைய விஷயம் தெரியும். மீடியாக்காரங்க வந்துக்கிட்டு இன்னைக்கு அவரை வந்துட்டு ரொம்ப பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷம். மீடியாக்காரங்க இதுக்கு முன்னாடி வந்து பெருமைப்படுத்தலாம், இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவே சந்தோஷம் தான். மக்கள்கிட்ட போய் இப்போவே நிறைய போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஃபேஸ்புக் எடுத்தாலோ ஒரு வாட்ஸ்அப் எடுத்தாலோ எதை எடுத்தாலுமே வந்துக்கிட்டு கேப்டனுங்கிற பேரை வந்து இன்னைக்கு உயர்த்தி வந்து நிற்கிது. எந்த ஒரு சேனலில் போனாலுமே கேப்டன் கேப்டனுங்கிறது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காரணம், கேப்டன் நல்ல மனுஷன். அவர் வந்து எல்லாரும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவர். ஜாதி பார்த்து பழகாதீங்கன்னு சொன்ன ஒரே மனுஷன் அவர் தான் எனக்கு தெரிஞ்சு. மற்றவங்களாம் சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் செஞ்சவர். இதுதான் நம்ம நாட்டு மக்கள் மனசுல நிற்கிது. அதனால தான் இத்தனை பேர் நம்ம நிற்கிறோம். விஜயகாந்துக்கு வேண்டி இத்தனை பேர் நிற்கிறதுக்கு காரணமே அது ஒன்று தான். ஜாதி மதம் பார்த்து பழகாதீங்க, மனுஷனை மனுஷனா மதிங்க அப்படின்னு சொன்ன ஒரே தெய்வம், ஒரே மனிதன், நல்ல மனிதன் அவர் தான். அவரை போல ஒரு மனுஷன் இனிமே கிடைக்காது, இனி பிறக்க போதும் கிடையாது. எதுனாலும் மக்களுக்கு அள்ளி கொடுத்தே பழகிட்டாரு, கிள்ளி கொடுக்கவும் தெரியாது. சாப்பாடை வந்து கைட்டு அள்ளி போடுவார்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்ததில்ல, நம்ம கேள்விப்படும் போது அது சந்தோஷமான விஷயம். நிறைய பேரை வந்து அனுசரித்தவர். அவர் ரூமுக்கு யாருனாலும் போகலாம், யாருனாலும் வரலாங்கிற மாதிரி அவர் நடந்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இன்றைக்கி அவரை தேடி இத்தனை பேர் வந்திருக்காங்க. இத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்க சாப்பாடுக்கு வேண்டி வரல, அவரோட நல்ல குணத்துக்காக வேண்டி இத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க. அவரை நம்ம வந்து இன்னைக்கு அவரை நம்ம கூட இல்லை, அவர் இன்னைக்கு அவரை வந்துக்கிட்டு நினச்சி வருத்தப்பட்டு இல்லைன்னு இந்த மக்களை வந்து அவரை கூட்டி வந்திருக்காருங்கிற சந்தோஷத்தில் இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
கேப்டன் அவர்கள் பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் ஏழை எளிய மக்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு உதவிகள் செஞ்சவர், வாரி வாரி கொடுத்த ஒரு வள்ளல். அவர் புகழ் என்றைக்கும் ஓங்குக. நன்றி, வணக்கம்.
ஆகஸ்ட் 25 முதல்லேருந்து இப்போ வரைக்கும் 19வது வார்டில் நாங்கள் இதே மாதிரி கரண்டாக நாங்கள் பண்ணோம். இப்போ 25 வார்டெலாம் பண்ணுறாங்க. அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் மனைவி கனிமா அவங்க ஏற்பாடு அது பண்ணுறாங்க. அவர் பேர் என்ன?
மாரிமுத்தன் அவர்களும் சிறப்பாக பண்ணிருக்காங்க. அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அண்ணன் முத்தன் அவர்களுக்கும் கனிமி அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்து பாராட்டுகிறேன்.
என்னோட பேர் கனிமொழி, மகளிர் அணியில் இருக்கேன். இன்னைக்கு கேப்டன் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தெற்கு மலையடிப்பட்டி காமாட்சியம்மன் கோவில் தெருவில் அன்னதானமும் நோட்டு பேனா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் நகர கழகத்தில் உள்ள மாநில செயற்குழு பொறுப்பாளர்கள் மகளிர் அணி அனைத்து கழக தொண்டர்களும் இணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டு இன்று 8 மணி அளவில் இந்த விழா அண்ணா கேப்டன் அண்ணா அவர்களை நினைத்து வணங்கி தாழ் பணிந்து இந்த விழாவினை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதல் வணக்கம் என் அண்ணியார் பிரேமலதா அண்ணி அவர்களுக்கும், என் அண்ணன் பையன் எங்கள் குலவிளக்கும் குடும்பத்தில் அண்ணனாக எங்களுக்கு உயிர் கொடுத்து எங்கள் இன்ன இப்பொழுது உற்சாகத்துடன் எங்களை பேச வைப்பதும் யாருக்கும் பயப்படாத அஞ்சா நெஞ்சத்தை உறுதிப்படுத்த ஊக்கத்தையும் கொடுத்த என் அண்ணன் கேப்டன் அண்ணன் மறைந்து விட்டார் என்று சிலர் எதிரிகள் நினைக்க அவர் மறையவில்லை. எங்கள் எண்ணத்தில் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருத்தான் இருக்கிறார்கள். இந்த காமாட்சியம்மன் கோவில் தெருவில் தெற்கு மலையடிப்பட்டியில் கோட்டையாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருந்தது. அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தது. இப்பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு ஒளி வீசி கொண்டு இருக்கிறது. அண்ணி, நீங்கள் எதையும் பற்றி கவலையே பட வேண்டாம். நீங்க எதை தொட்டாலுமே நாங்கள் தொடர்ந்து இருப்போம் மகளிர் அணிகள். அதனால் கவலையின்றி நிம்மதியாக சந்தோஷமாக உற்சாகத்துடன் அண்ணன் இருக்கும் பொழுது எப்படி உற்சாகத்துடன் பறந்தீர்கள், பறக்கும் புயலாக நீங்கள் திரண்டு வர வேண்டும். இதன் மகளிர் அணியின் எங்களோட நோக்கம் அதுதான், செயல்பாடும் அதுதான். ஒரு சின்ன ஒரு கருத்து, விருதுநகர் மாவட்டத்தில் நீங்கள் அண்ணி வரும் பொழுது தெற்கு மலையடிப்பட்டியில் நீங்கள் கண்டிப்பாக காமாட்சியம்மன் கோவில் தெருவுக்கு வரவே செய்யணும். ஏன்னா எங்களோட கோரிக்கை, இந்த 60 அடி ரோட்டில் வந்து ஸ்டாலின் அண்ணா வந்து விட்டார்கள், அண்ணா திராவிட முன்னேற்றம் வந்தார், ஏன் உங்க கேப்டன் பிரபாகரன் வரவில்லையே, நீங்கள் எப்படி ஓட்டு வாங்குவீர்கள் என்று சொல்கிறார்கள். அவர் வராற்றல் அவர்கள் எங்கள் உள்ளத்தில் வாழ்கின்றார்கள். எங்கள் அண்ணன் கேப்டன் அவர்கள் வரத்தான் போறாங்க, நீங்கள் அவர் முகத்தை பார்க்கத்தான் போறீங்கள் என்று நாங்கள் நகர மகளிர் அணி நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம். அண்ணியார், தயவு செய்து நீங்கள் தெற்கு மலையடிப்பட்டியில் 60 ரோட்டில் அமர்ந்திருக்கும் அண்ணனுடன் பறக்கும் கொடியை பார்த்து சந்தோஷமாகவும் ஒரு முறையாவது இந்த 60 அடி ரோட்டுக்குள் வந்து காமாட்சி அம்மன் கோவில் அருகில் நாங்கள் கொடியேற்றும் அந்த அன்னையின் ஆசீர்வாதமும் இருக்கும் பொழுது நம்மை யாரால் அசைக்கவே முடியாது. உண்மையான சம்பவம் இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அதனை வெற்றியுடன் நடத்தி தருவாள். நம்பிக்கையும் உண்டு. அந்நியார் நாங்களே எல்லாருமே உங்களுக்கு துணையா இருக்கும். சந்தோஷமாக திரும்ப திரும்ப நாங்கள் மகளிர் அணி சொல்கிறோம். அண்ணாவுடன் இருக்கும்போது எப்படி உற்சாகத்துடன் இருந்தீங்களோ அதே சந்தோஷத்துடன் எப்பொழுது நீங்க இருக்க வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர் வந்து இப்போ ஊரில் இல்லை. நம்ம தலைவர் வந்து ஊரில் இப்போ இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம தலைவர் வரணும். அதாவது சின்ன பிரபாகரன் வரணும், விஜயபாரன் வந்து உள்ளே வரணும். சரியா? நம்ம வந்து எல்லாம் பண்ணுறோம், ஜெயிக்க வைக்கிறோம். இதுதான் நமக்கு வந்து முதல் வேலை. சரிங்களா?
தமிழ் என்று சொல்லடா தலையென்று இருந்து சிவம் இல்லாத வாழ்க கேப்டன். புரட்சித் தலைவர் கேப்டன் புகழ் பாட எங்கள் தலைவர் பிறந்தநாள் நல்ல முன்னேற்ற நல்லா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
சந்தோஷமா இருந்து அதே மாதிரி எங்க லைஃப் நல்லா போகுது. அண்ணி அவர்களுக்கு நீங்க அண்ணனும் நீங்களும் மேரேஜ் பண்ண அந்த திருநாளை தினம் தினம் நினைத்து சந்தோஷமாக இருக்கணும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Okay.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.